பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து கோமதி கிட்ட ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்படுறாங்க. சரவணனை நான் ரொம்பவே தப்பாக நினச்சிட்டேன், அவன்கிட்ட எந்த அளவுக்கு நான் கோவமாக நடந்துக்கிட்டேன், ஆனால் அது எல்லாமே பொறுத்துக்கிட்டு சரவணன் வந்து எனக்காக இந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணதை எல்லாம் நினைக்கும் போது என் மனசுக்குள்ள அவ்வளோ வருத்தமாக இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, மயில் இப்படி பண்ணுவா நான் நினச்சி கூட பார்க்கலைங்க, அவ பண்ணது எல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறியெல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. விடு கோமதி, இப்பயாவது மயிலோட சுயரூபம் தெரிஞ்சதே, ஒருவேளை அப்படி தெரியலனாலும் நம்ம சரவணனை பற்றி மட்டும் தானே தப்பாக நினச்சிருப்போம், விடு, நடந்தது நல்லதுக்கே நினச்சி நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான் சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இனி மயிலுக்கும் சரவணனுக்கும் எந்த ஒரு சம்மதமும் கிடையாது, முதல்ல சரவணன் மயில் ரெண்டு பேருக்கும் விவாகரத்து வாங்கி நம்ம சரவணனுக்கு ஏற்ற பையன் பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க, அதுதான் எல்லாத்துக்குமே நல்லதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சரிதான் கோமதி, நீ பண்றதும் சரிதான், சரவணனுக்கு முதல்ல இதுல விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு அடுத்த ப்ரொசீஜர் என்னவோ அதை பண்ணலான்னு சொல்லிட்டு பாண்டியனும் கோமதியும் முடிவு பண்றாங்க. இதுக்கு சரவணனோட பதில் என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.